முதல்ல பார்க்க போகிறது யாருன்னா இவர் பேர் சுனுங்க. இவர் முதல்ல கடத்தினால இவர் ஹீரோலாம் இல்லைங்க. இவர்கிட்ட முறுக்கு கடிச்சா போதுங்க, சும்மா நொறுக்கு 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 வருங்க. ஆனால் இவர் ஹீரோ இல்லைங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது யாருன்னா இவர் பேர் magi. இவர் உடம்ப பார்த்தோன்னே ஹீரோன்னு நீங்கள் நினச்சா அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேங்க. ஏன்னா இவரும் ஹீரோ இல்லை. இவர் பேர் கலைங்க. இவனை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இவரும் ஹீரோ இல்லை. இவனை பற்றி ஹீரோ மட்டும் நினச்சிடாதீங்க, உடம்ப பார்த்தாலும் ஹீரோ மாதிரி தெரியாது. சரி வாங்க, நெக்ஸ்ட் யார் பார்க்க போகிறதுனா இவன் பேர் சிவாங்க. இவன் கதையரன் கதையரன்னு சொல்லிட்டு கழுத கவின்னு போன கதையாயிடுச்சு. அவர் வேற யாரும் இல்லை, அது நான் தாங்க. என் பேர் தாங்க siva. இவங்க நல்ல நட்புங்க. இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சண்டை வருதாங்க. அதனால போய் பார்த்துருமா, வாங்க உள்ள போகலாம்.
என்னடா எங்க கட்டில உட்காந்தீங்க?
நான் தலை உங்க கட்டையா? ஐயா உங்க கட்டையா இது? எங்க பேர கீரை காணோம் மச்சான், அவங்க கட்டையாண்டா.
இருங்கடா, ஆளை கூட்டின்னு வரேன்.
ஐயா என்ன தலை உனக்கு என்ன பிரச்சனை?
எங்க ஏரியா கட்டில உட்காந்துங்க.
ஆளை கூட்டம் யாராவது கூட்டணும்.
என் மேல கை வச்சிட்டியா?
ரெண்டாவது அவளு நமக்கு இருக்கு மச்சான்.
அப்ப பேசுறீங்களா? இப்ப பேசுங்கடா பாப்போம். மச்சான் கேளுடா.
என்ன நாங்க உட்காந்துக்கிற கட்டையில நீங்க வந்து உட்காந்துக்கிறீங்க?
ஐயா உங்க கட்டையா இது? பேத்துன்னு போகலாம். இதே எப்படி இது மச்சான்?
ஏய், தினமும் இந்த கட்டை மேல நாங்க உட்காருவோம்.
கட்டமலை நீங்க உட்கார கட்டையை உங்க மேல.
இது எப்படி இது?
அப்ப தேவையான பேசுமா? எங்களுக்கு சிக்கன் பிரியாணி என்னப்பா
என்ன மச்சான் உனக்கு மட்டும் சொல்ற, எங்களுக்கு
சார்? அஞ்சு சிக்கன் பிரியாணிப்பா. இதே எப்படி?
வேற வேற ஜாதிக்கார பசங்க நீங்க எங்க கட்டில உட்காந்து எங்க கிட்டே திமிர் மேல பேசினுக்கிறீங்களா?
ஜாதியா?
என்னடா எப்பா மாடு மாரி அடிச்சுக்கிறானுவோ. புல்லா அடிச்சாங்க பாட்றா பொறுத்தர்றா.
ஏ அடிப்பியா?
ஆமா அடிப்பேன்.
நீ அடிச்சா வலிக்கும்ல,
வலிக்காம எண்ணெய் தேய்ச்சி குளிக்குமா?
என்ன அடிக்காத.
ஏய் அவனா நீ?
நான் தான் அவன், செதைச்சிடுவேன்.
இந்த பக்கம் வேணாம், எப்பா வேற யாருன்னா அடிப்போம். ஏமாந்தலாம்.
இரு, என்ன
அடிக்க போறேன்.
அப்படியே இரு.
என்ன ருசி, என்ன ருசி! எத்தனை பொருள் வந்தாலும் இந்த முறுக்கை மட்டும் அடிச்சுக்கவே முடியலப்பா. உனக்கு வேணுமா?
வேணும், கொடு கொடு.
இந்தா. ஆக்கட்டு ஆக்கட்டு ஆக்கட்டு.
சூப்பரா இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட.
போடா.
சூப்பரா இருந்துச்சே.
அப்படியே அப்படியே. ஏச்சி பார்த்தனே மிச்சர் சாப்பிட்றதுல என்ன ருசி, என்ன செம்ம டேஸ்ட்டுப்பா.
ஐயா இரு தல, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அதுதான் அட இருடா, என்ன பண்ண போற? என்னப்பா போறா, இந்தா வச்சுக்க.
அடிக்க போறேன்.
இப்போ செத்துருச்சு யானை குட்டி.
எவனாச்சும் என் மேல கைய வச்சுக்க, என் உயிர் என்கிட்ட இருக்காது. நானே தான் என்ன அடிச்சுக்குவேன்.
வச்சுக்க. மாமே ஏன் செகண்ட் ரவுண்ட் போயிடுமா?
போயிடுவோம்.
வா.
விடு மச்சான், நெக்ஸ்ட் ரவுண்ட் வரணும்ல அப்ப.
ஏய், எத்தனை பேர் போனாலும் அடிச்சிடறான். பிரிக்கிறது
தலைவர்கிட்ட கேளு.
இனிமே என்ன டிஸ்டர்ப் பண்ணிச்சிக்க உங்க ஒய்யால செல்லுல அடிச்சிருவோம் உன்னை.
நம்ம ஜாதிக்கார பையன் சுணுன்னு அந்த கூட்டத்தில் ஒருத்தன் இருக்கான். அவனை முதல்ல பிரிப்போம். அவனை பிரிச்சுட்டு அந்த கூட்டத்தில் ஒருத்தர் ஒருத்தனா முடிப்போம்.
கரெக்டா இருக்கும்ல? கரெக்டா இருக்குமாடா?
ஆ சூப்பர் சூப்பர், இதே மாதிரியே பண்ணுங்க, அதான் கரெக்டா இருக்கும்.
செம்மாத்திரம் வருத்துறா அவள அடிச்சே ஆகும்டா, அடிச்சே ஆகும்டா.
மச்சான் மச்சான் தேவ போறான்டா sunu.
தலா
மச்சான் தலை தோ இருக்கு.
தலா
போடா.
தலா அங்க வா தலா.
நீங்க வா. என்ன
தலா? அவன் வேற ஜாதிக்கார பையன் தலா, அவனு கூட சேர்ந்து எங்களை அடிக்க வரீங்க தான் தலா.
அதுக்கு என்ன அப்ப?
தலா அவன்லாம் வேற வேற ஜாதிக்கார பசங்க தலா, அவனுக்குலாம் கூடாது தலா.
சும்மா ஜாதி மதன் பேசினேன் போடா. மிச்சர் சொல்ற வளர்த்து.
தலா அவன் ஃப்ரெண்டு வேணா சொல்லி பாரு தலா, அவன் ஜாதிக்கார பையன் எவனா அடிக்கணும், அவன் ஜாதி புத்தி தான் காட்டுவான்.
இல்லைன்னா நீ வேணா கேட்டு பாரு தல, நாங்க சொன்ன மாதிரியே தான் காட்டுவான்.
கேட்கலாமா வேணாமா? சரிப்பா கேட்டுரும் போ.
வாடா சுனே.
மச்சான் வாங்க, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ஏண்டா என்னடா மேட்ரு?
கே வாங்க சொல்றான் மச்சான், உங்க ஊர்ல ஒரு பையன் அடிக்கணும்.
நம்ம ஊர்ல ஒரு பையனா? யாரு மச்சான்?
அதான் மச்சான் விஸ்வா, நேற்று என்கிட்ட ஓவரா பேசிட்டான்.
விஸ்வாவா? விடு மச்சான், அவன் சின்ன பையன், அவனை போயிட்டு ஏய் விட்றா.
மச்சான் இல்லை மச்சான், உங்க ஊர் பையன் எடுத்தனால போல சப்போர்ட் பண்றீங்க அவனுக்கு. எட்ரா கையா.
என்ன மச்சான்?
இல்லை மச்சான், உங்க ஊர் பையன் உங்க ஜாதிகார பையன் போல பேசுறேன் மச்சான் என்கிட்ட.
ஏய் ஜாதி இதுன்னு பேசிட்டு இருந்தா வச்சுக்க அவனுக்கு. என்ன மச்சான் அவன் பேசுறது மட்டும் நியாயமாடா?
ஏன்டா அவனை திடீர்னு அடிச்சிட்டா?
நீ வேற ஏய், வாடா வாடா சுனே சுனே வாடா வாடா.
பார்த்தலா, நீ வருவன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்.
நீங்க சொன்னது கரெக்டாக இருந்தாலா என்ன அடிச்சோன்னு தர அவனுவா? ஜாதி பத்தியை காட்டி என்ன ஏமாத்திட்டு தர அவனுவா?
ஒரு சின்ன மாற்றம், ஏமாத்தந்த அவனும் இல்ல நாங்கத்தான்.
ஆய்
ஏய்.
மச்சான், இதுக்கு மேல அடிச்சா செத்துறோம்டா, வாங்கடா போலாம்.
சரி பொழிச்சு போ.
மச்சான் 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 சுண்ணு அடிச்சு போட்டோட சீக்கிரம் வாடா, செம ரத்தம் ஊத்துறான் அவனுக்கு.
வாடா மச்சான்.
வாடா மச்சான்.
சாரி மச்சான்.
எதுக்கு மச்சான்?
இல்ல மச்சான், அவனை பேச்சு கேட்டு நான் மச்சான் உங்களுக்கு தப்பா பேசிட்டேன்.
ஜாதி மதம் பார்த்து வர்றது நட்பு இல்ல மச்சான். அப்படி ஜாதி மதம் பார்த்து வந்தா அது நட்பே இல்ல மச்சான்.
எவன் சொன்னாலும் இனிமேல் நம்ம நட்பை பிரிக்க முடியாது மச்சான்.